சொன்ன எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துரும் இதய சந்தேகம் மனுஷன் வீட்ல இருக்காரா வெளியில இருக்காருன்னு எனக்கு ஒரு டவுட் வரும் அதனால அப்படியாத்தான் இதயத்துல யாருக்கே அப்ப வீட்ல இருக்கீங்களா அப்படின்னா நம்ம வீட்டு மிக்ஸிய கொஞ்சம் போடுங்கத்தான் அப்படின்னு ஏன் மிக்ஸியை போட சொல்லுவீங்க ஒரு டெஸ்ட் பண்ணிக்கதான் ஓ அந்த சவுண்ட வச்சு உட்ல இருக்காரா வெளியில இருக்காரான்னு தெரிஞ்சுக்கோட்டு மிக்ஸி சவுண்ட் உங்களுக்கு தெரியும்ல ரைம் அத்தா உடனே மிக்ஸியை போட்டாரு டர் புலைய மிக்ஸி போல அப்பா மனுஷன் வீட்டில் தான் இருக்கார் அப்படின்னு மறுநாள் நிகழ்ச்சிக்கு போயிட்டங்க மறுநாள் போனாலும் இதே மாதிரி தான் அங்கே போன உடனே அத்தானுக்கு ஃபோன் போட்டேன் ஹலோ அத்தா எங்கே அத்தா இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன் இப்போ அந்த மனுஷன் டென்ஷன் ஆயிட்டாரு டாடி எங்க இருக்க நொங்க இருக்கணும் இப்போ உனக்கு மிக்சியை தானே போடணும் இந்தா போடுறேன் பாரு அதே சவுண்டு அப்பா மனசு வீட்டுல இருக்காருன்னு மறுநாள் நிகழ்ச்சிக்கு போயிட்டு நடுவர்களே மறுநாள் மழையினால நிகழ்ச்சி கேன்சல் ஆச்சு வீட்டுக்கு சீக்கிரமா போயிட்டேங்க என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் வீதியில விளையாடுது வீட்டுல தெருவுக்கு வந்துருச்சு வீட்டுல பெரிய பூட்டு தொங்கு குடும்ப சொத்தே தானே என் பிள்ளைங்களை கூப்பிட்டேன் வீடு பூட்டி இருக்கு நீங்க வீதியில விளையாடுறீங்களே நடுவரவர்களே அதுக்கு அந்த பிள்ளைங்க சொல்லுது அட பட்டிமன்றம் பட்டிமன்றம்னு பேக்க தூக்கிட்டு இங்கிட்டு போற அப்பா ஒரு கட்டப்பையில மிக்சியை போட்டுக்கிட்டு இங்கிட்டு போறா இருந்தது அப்போ ஓ மிக்சி வேற எங்கயோ ஓடுது அந்த யோகத்தை பாத்திருக்கலாம் போற இடத்துல எல்லாம் பிளக்கு பாயிண்ட்டு இருக்கமா பாத்து போயிருக்க ஐயா இனிமே உன் புருஷனு மிக்சியை போட சொல்லாத கிரைண்டரை போட சொல்லி எப்படி குழவி கல்லையெல்லாம் தூக்கிட்டு போவேன்னு பாப்போம் ஆனா உன் புருஜன் ஏஜ் போட்டாள் இல்ல டாட்டா ஜிவர் ரிவர்ஸ் விட்டு மொத்தத்தையும் ஏத்திக்கிட்டு போனாலும் போவான் பெரிய டிராக்டர் வச்சிருக்கான் அதுல ஏத்திட்டு போனாலும் போவான் ஆனா உண்மையில என்னதான் குடும்பத்துல அப்படி இப்படி சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் கூட அந்த குடும்பம் எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா வாழும் இந்த இரவு நேரத்தில் நீங்க பாடுறது அப்படியே பால் வண்ணம் அப்படி வந்துச்சு பாருங்க அடடா அடடா அதான் நடுவர்வர்களே சொந்த பாடத்துக்கு மேல பாடுவீங்க நூறு வயசுக்கு மேல இருக்கணும் മന്ത്രി நடுவர்வர்களே நீ எத்தனை வயசு வரை இருக்கணும்னு நோப்பந்திரி போய் கேளு எங்கிட்ட கேட்காத ஆனா உண்மையில நடுவர்வர்களே சொந்த பந்தத்தோட ஆஹா ஆஹா மைக்குங்கிறது ஆன் பண்ணி

அப்படி மனுஷன் ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி அப்படிம்பாரு என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க பண்ணி குட்டியே தங்க குட்டிங்கறாம் பாருங்க ஓஹோ கரெக்ட் பட் அத பத்தி நான் கேர் பண்ண மாட்டேன் நீ கேரே பண்றது இல்ல நான் அப்படியே தங்க குட்டினானே சிங்கன அத்தா முன்னாடி நின்னு யாத்தான் என்னைய பார்த்து டெய்லி காலையில ஏழு மணிக்கு என் முகத்திலேயே முழிக்கணும்னு ஆசைப்படுறீங்களே அவ்வளவு பாசமா தான் அப்படின்னு கேட்டேன் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது உன்னைய உத்து பார்ப்பேன் இருட்டா இருக்கு இன்னும் விடியல் என்ன படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனசுக்கு தான் விடியா மூஞ்சி குடும்பங்கிறது அதை வாங்கிக்கம்மா ஒண்ணுக்கு ரெண்டு அப்பப்போ மாத்தி மாத்தி வச்சுக்க ஹலோ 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 அண்ணா நான் கொஞ்சம் ஏத்துங்க ஹலோ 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 ஒரு நிமிஷம்மா ஹலோ ஆ ரைட் ஓகே ஆ

அது அழகா ஒரு பாட்டுல சொன்ன பாருங்க ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தாங்களாம்னு ஆகவே எந்த வகையில் பார்த்தாலும் பணத்தை விட எங்களுடைய சொந்த பந்தங்கள் இருக்கும் உறவுதான் மாண்டு போனாலும் நம்மளை தூக்கி தீ வைக்கிறதுக்கு சொந்தங்கிற ஒரு உறவு வேண்டும் என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஆஹா அருமையான குரல் அருமையான பாட்டு ரெண்டு பேர் பேச வேண்டியிருக்கு அவர் ஒரு பத்து நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் நான் அஞ்சு நிமிஷம் தீர்ப்பு ஏன்னா பணி நேரம் அதுக்கு மேலே நீங்க உட்கார்றது சிரமம் தான் இப்ப பட்டிமன்ற நிறைவு கட்டத்துக்கு வந்திருக்கு நாமக்கல் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் மண்ணின் மனசாட்சி